அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆதிபராசக்தி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனசார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த விஷயங்களை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மன வசதி போதுமான அளவு இருக்கும். சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படவும் அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் செய்யவும் நேரிடும். குடும்பத்தில் சற்று நிம்மதி இல்லாத சூழ்நிலை காணப்பட போகுது. வழக்குகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சகோதரர்கள் வகையில் அனுகூலம் எதுவுமே இருக்காது. அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சக பணியாட்கள் உங்களிடம் மரியாதையாகவும் நடந்து கொள்வாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் லாபமும் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக இருக்கும். கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது இரண்டையுமே இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவு மன நிறைவு தரக்கூடிய நாட்களாக இந்த காலகட்டம் இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 24, 26. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 9 அப்படின்னு சொல்லப்படுது. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவான அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. அவங்களுக்கு சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் ஏழாவது இடத்துல அமர்றாரு. இதனால் என்ன மாதிரியான நிகழ்வெல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செலவுகள் செய்யுங்க. இல்லை அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். தொழிலுக்காக வங்கியில் கடன் பெறுவீங்க. சந்திர பகவானுடைய நகர்வு கூட உங்களுக்கு ஏற்ற இறக்கமான பலன்களையே கொடுக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பல மடங்கு லாபம் இருக்கும். கட்டுமான தொழில் சிறப்பாக நடக்கும். கொத்தனார், எலக்ட்ரிஷியன் போன்ற விஷயங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓய்வில்லாமல் உழைப்பார்கள். மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 8வது இடத்துல அமர்றாரு. இதனால தொழிலில் இருந்து வந்த இடையூறுகளை புத்திசாலித்தனமாக நகர்த்தி எறிவீங்க.
நுணுக்கத்தோடு வியாபாரத்தை நடத்துவீங்க. அதே போல் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டில் அமர்றாரு. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க. குழந்தை பாக்கியம் சித்திக்கும். சகோதரர் மற்றும் சகோதரியின் உறவு அப்படிங்கிறது நல்ல முறையில் உங்களுக்கு இருக்கும். சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டில் அமர்றாரு. இதனால் மனைவிக்கு தேவையான நகைகளை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியாக அவங்கள வச்சுருப்பீங்க. பிள்ளைகளின் ஆசைகள் மனம் கோணாமல் பூர்த்தி செய்வீங்க. அதே போல் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் ஆத்திரப்பட்டோ அவசரப்பட்டோ எந்த காரியமும் செய்ய வேண்டாம். மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டில் அமர்றாரு. இதனால் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் செய்வீங்க. கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல அமர்றாரு. இதனால் புதிய தொழிலுக்கு ஒப்பந்தம் போடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் 1 2 3 4 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப சந்தோஷம் குறைவில்லாமல் நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்குங்க. இது மட்டும் இல்லாமல் பெரியவர்கள் ஆசையால் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளிலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதனால இந்த காலகட்டத்தில் தாராளமாக நீங்கள் புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் புத்திர பாக்கியம், சுகமும் ஆடை ஆபரண சேர்க்கையும் எதிர்பாராத பண வரவுகள் ஆகியவை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல், வீண் செலவுகள் வரக்கூடும். மிகப்பெரிய சாகசங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க. அதிகாரிகளோடு வீண் சச்சரவுகளை விளக்குனீங்க அப்படின்னா பணியில் எதிர்பார்த்த உதவிகளும் உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். சம்பாதிக்கும் திறன் அப்படிங்கிறது மேம்படும். மிக கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கையின் காரணமாக சிறப்பாக செய்து முடித்து பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பூரடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்ரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை வருங்க. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான நாட்களாக இருக்க போகுது. இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்களின் தயவால அனுகூலமான பலன்களை பெறுவீங்க. இன்னும் சிலருக்கு தாங்கள் கை வைக்கும் மேல் வேலைகளில் எல்லாமே தடை தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாகனங்களுக்குரிய ஆவணங்களை மறக்காமல் எடுத்து செல்லவில்லை அப்படின்னா தண்டம் கட்ட வேண்டியதாக இருக்கக்கூடுங்க. மேலும் உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நிகழ்வுகளுமே மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பெரியவர்களின் ஆசி, பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு ஆகியவற்றால் நல்ல மனிதர்களின் தொடர்பாலும் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலமாக உதவிகள் தடைப்படாது. எடுத்த வேலைகள் அனைத்திலுமே, முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்குங்க. மேலும் கடின உழைப்பு எப்பொழுதும் உங்கள் பையை பணத்தால் நிரப்பிக்கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு நினைத்த காரியங்கள் அனைத்துமே மனம் போல் நடக்கும். இன்னும் சிலருக்கு புதிய பெண்கள் தொடர்பு கிடைக்கும். பல வகையான உயர்ந்த வாகன வசதியும் அமையக்கூடும். அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனுகூலமான நடவடிக்கைகள் மனதில் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல்
அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகள் எங்கெங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், களத்திர ஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் குரு, அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரக நிலைகள் வலம் வருதுங்க. மேலும் கிரக மாற்றங்களானது 29/6/2025 அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடம் பலமாக எண்ணிய காரியங்கள் எல்லாம் நடக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே மிக சரியாக நடக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக உண்டாகும். சந்திரனுடைய சஞ்சலத்தால் எதிர்பார்த்த சந்திப்புகள் கிடைக்கும். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை உண்டாகும். எப்படிப்பட்ட சிக்கல்களையும் தீர்க்கும் வல்லமை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது அதன் மூலமாக மதிப்பு உயரக்கூடுங்க. அவசரப்படாமல் எதையும் செய்வது நல்லது கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். கை நழுவி சென்ற ஆர்டர்கள் மீண்டும் கிடைக்க போகுது. முயற்சிகள் அனைத்திலுமே சாதகமான பலன்கள் அப்படிங்கிறத இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டளையிடும் பதவிகள் கிடைக்க போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவு இருக்கும். பெண்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலுமே தீர்க்கும் வல்லமை உண்டாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த சந்திப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். மேலும் மாணவர்களுக்கு சக மாணவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக மதிப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. குடும்ப ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ முக்கிய முடிவுகளை ஏதேனும் எடுக்க வேண்டியிருந்தால் அதை இப்போதைக்கு எடுக்கலாம். திருமண பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது நல்லபடியாக நடந்து முடியும். மேலும் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. சிறு உபாதைகளாக இருந்தாலுமே மருத்துவரை அணுகி சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். செலவுகள் அதிகமாக ஏற்பட்டாலுமே அதை சுலபமாக சமாளித்து விட முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர்களால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அதனால கவனமாக இருங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தட்சிணாமூர்த்தியை நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர பண வரத்து கூடும். காரிய தடைகள் விலகும். தொழிலில் எல்லா விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே என்னென்ன விதமான விஷயங்கள்ல உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். நன்றி.